நடிகை அபிநயா இவர் நாடோடி திரைப்படத்தின் மூலம் தமிழகம் எங்கும் பிரபலமானவர் தான். நாடோடி திரைப்படத்தில் sasikumar அவர்கள் தங்கையாக நடித்திருப்பார்கள். இவருக்கு காது கேட்காது மற்றும் பேச முடியாது. இருந்தாலும் சினிமா துறையில் ஒரு சாதனையாக விளங்கிய ஒரு பெண்மணி என்றால் அபிநயா அவர்கள் தான். பல திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. நாடோடிகள் மற்றும் ஈசன், விஷாலுடன் ஒரு திரைப்படத்தில், அதுபோல் தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழிகளிலும் இவர் இணைந்து நடித்திருக்கிறார். இவருக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிருக்கு. 1991இல் பிறந்தவர், 33 வயசு ஆகுகிறது. இவங்க ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த பெண்மணி. ஆந்திர பிரதேசத்தில் ஒரு தொழிலதிபரை என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மிக சிறந்த ஒரு நடிகர். நடிப்பு என்பது ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பது உதாரணமாக இந்த பெண்ணை நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக பேச முடியாலும் மற்றவங்ககிட்ட கேட்க முடியாட்டாலும் அந்த நடிப்பு திறமையை மிக அருமையாக நடிக்கக்கூடிய அபிநயா அவர்களுக்கு மணவாளன் கிடைத்துள்ளார். மிக அருமையாக ஒரு நடிகர். சிறு வயதிலிருந்தே கஷ்டப்பட்டு வந்த ஒரு ஃபேமிலியில் உள்ளவங்க தான் அபிநயா அவர்கள். அவருக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டது. தன்னோட ட்விட்டர் பக்கத்துலேயும் தன்னோட இன்ஸ்டா பக்கத்துலேயும் பதிவு பண்ணியிருக்காங்க, எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு என்று. மிக சிறப்பான ஒரு தருணமாக நடிகர் அபிநயா அவர்களுக்கு என்கேஜ்மெண்ட் சிறப்பாக முடிந்தது.